அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய ஜனவரி அஞ்சாம் தேதி மாபெரும் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை தமிழ்நாடு தௌஹீது ஜமாத் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தேவிப்பட்டினத்தில் நடத்துறாங்க. இந்த மாநாட்டினுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால், ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக வாழ வேண்டும், அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும், அவனுடைய போதனைகளை ஏற்று வாழ வேண்டும். அவன் எப்படியெல்லாம் நம்மளுடைய அந்த உலக வாழ்க்கையை நமக்கு அமைத்து தந்திருக்கிறானோ, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ, அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வழிகாட்டியாக முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி நமக்கு வாழ சொல்லி தந்தார்களோ, கற்று தந்தார்களோ, எப்படி இறைவனை வணங்க வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ, எப்படி நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்தார்களோ, அது மாதிரி குடுக்கல் வாங்கல் எப்படி செய்ய வேண்டும் என்றும் சொல்லி தந்திருக்கிறார்கள். உங்களுடைய திருமண உறவுகள், திருமணங்கள் போன்ற எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப இந்த விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து சரியான முறையில் நடக்கணும். நாம நடக்கிறது மாத்திரம் இல்ல, இதை முஸ்லிம்களாகி நம் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அதிகமான மக்கள் வந்து இந்த நிலையிலிருந்து தவறி வாழ்றார்கள். கண்டதே காட்சி கொண்டதே கோலம்ங்கிற அடிப்படையில மன இச்சையை மார்க்கமாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரும்பியதையெல்லாம் செய்கிறார்கள், இஸ்லாம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்துட்டு இதுதான் எங்களுக்கு காட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. எங்கள் முன்னோர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எங்களுடைய மூதாதையர்கள் இப்படித்தான் சொன்னார்கள்னு சொல்றாங்க. இப்படியான ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோக முஸ்லீம் என்ற பேர் பேரில் இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் என்றால என்னவென்று தெரியாம பத்தோட பதினொன்னு அத்தோட நானும் ஒண்ணு அப்படி இருக்கிறாங்க. பேரு தான் முஸ்லீமா இருக்குது, அதனுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன எந்த ஒன்றுமே தெரியல, பேசிக்கான விஷயங்களும் தெரியல, அடிப்படையான விஷயங்களும் தெரியல, ஒரு வணக்கம் தொழுகை எப்படி தொழுகணும் தெரியல. அப்ப இப்படியான மக்களிடத்துல வந்து இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மார்க்கம் வர வேண்டும், வாழ்வியல் நெறியாக இஸ்லாம் இருக்க வேண்டும், அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும். இது ஒரு பக்கம். அதுபோக நம்மளை அண்டி அடுத்து இருக்கக்கூடிய மக்கள், பிற சமுதாய மக்கள், அவர்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சரியான முறையில் சேர்க்க வேண்டும். முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதி, தீவிரவாதி, அப்படியான சித்தாந்தங்கள், சிந்தனைகள் எனது ஊடகங்களின் மூலமாகவும் மீடியாக்களின் மூலமாக பரப்பப்படுகிறது. இதை நம்பி சில பேர் நம்மளை அப்படியே அப்படின்றது அவன் பார்க்கிற பார்வையை கொன்றுவான் போல தெரியுது, மிண்டு தின்றுவான் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா, அந்த மாதிரி பார்க்கறான். ஒரு தாடி வச்சுக்கிட்டு போக முடியல. தாடி என்பது ஆண்களுக்கே உரிய ஒரு அதிசயம், அது ஆண்களுக்கு மட்டுமே உரியது. பெண்களுக்கு இருக்குதா? ரெண்டு படைப்பு தானே, ஆண் பெண். அப்ப தாடி என்பது ஆண்களுக்கே உள்ளது. அப்ப மீசையை வச்சா நம்ம என்ன செய்யறோம், பெரிய மதிப்பை. உன் மீசை இல்லைன்னா என்னடா பொம்பளை மாதிரி இருக்குன்னு கேட்கறான். தாடி இல்லைன்னா கேட்க மாட்டேங்கிறான். ஏ தாடி, அப்ப ரெண்டும் தானே இருக்குது. முகத்துல எல்லாம் ரோமத்தை வளர வைக்க ரெண்டு இடத்துல, ஒண்ணுக்கு மீசைன்னு சொல்றோம், ஒன்னு ஒண்ணுக்கு தாடின்னு சொல்றோம். இப்ப ரெண்டு ஆணுக்குரிய தானே. இப்ப நம்ம சமுதாயம், தமிழ் சமுதாயத்துல மீசை வச்சிருந்தா அப்படி மீசையை வச்சிருந்தா அப்படி முறுக்கி விட்டுருந்தா அப்படி வீரன் நினைக்கிறான்.
மீசை இல்லைன்னா என்னது, ஒரு கோலை ஒரு மாதிரியா பாக்குறான். ஆனா தாடி விஷயத்துல மனுஷன் அப்படி பார்க்க மாட்டேங்கிறான். ஆனா நம்ம தாடி அந்த மாதிரி மனிதனுக்கு உள்ளது, ஆண்களுக்கு உள்ளது என்று நாம் வைத்தால் கூட பிற மதத்தவர்கள் பிற சமுதாயத்தவர்கள் நம்ம ஒரு மாதிரியா பயங்கரவாதி மாதிரி பார்க்கறான். ஆனா அவர்கள் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சித்தர்கள் புனிதர்கள்லாம் தாடி தான் வச்சிருந்திருக்கிறாங்க, தாடியோடு தான் இருந்திருக்கிறாங்க. அப்ப இவன் என்ன பார்க்கறான்னா, தாடிண்டா ஒரு அகோரமானது, ஒரு விகாரமானது, இது தீவிரவாதிகளுடைய ஒரு முத்திரை அப்படி பாக்குறாங்க. அப்ப அந்த மக்கள் வந்து இஸ்லாத்தை சரியான முறையில விளங்காம இருக்கிறாங்க. இஸ்லாம் என்றால் என்னவென்று அறியாமல் இருக்கிறார்கள். பல சந்தர்ப்பங்களை நம்ம உணர்த்தி இருக்கிறோம். பேரிடர் காலங்கள்ல, வெள்ளம் புயல் போன்ற நேரங்கள்ல, சுனாமி போன்ற நேரங்கள்ல நம்ம நம்மளுடைய தியாகத்தை செய்ததன் மூலமா சில முஸ்லிம்களுக்கு இடையில மாற்றங்கள் ஏற்பட்டாலும், முஸ்லிம்கள் என்றால் அப்படிலாம் கிடையாது, மனிதாபிமானம் மிக்கவர்கள், இஸ்லாம் என்றால பிறர் நலம் நாடக்கூடியதுதான் என்று உணரக்கூடிய வகையில சில முஸ் சில முஸ்லீம் அல்லாதவர்கள் அறிந்திருந்தாலும் பல முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு விதைக்கப்படுகிறது. திட்டமிட்டு சில கும்பல்களால், திட்டமிட்டு சில இயக்கங்களால் முஸ்லிம்கள் என்றாலே ஒரு பயங்கரவாதி, பிரிவினைவாதி, தீவிரவாதி இப்படியான ஒரு சிந்தனைகள் விதைக்கப்படுகிறது. அப்ப அவர்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சரியான முறையில சேர்க்கணும். அதுபோக அவர்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு எத்தனை லட்சம் மக்களை விட்டுட்டு சென்றார்கள். அன்று அந்த மாதிரி நம்ம ஒரு ஆளை ஏற்படுத்தி இருக்கிறோமா? நம்ம வாழையடி வாழையா அப்பம்பாட்ட முஸ்லீமா இருந்து முஸ்லீமா இருக்கிறோமா? நம்ம மூலமாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் எத்தனை பேர்? நாம இஸ்லாத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இஸ்லாத்தை மக்கள்கிட்ட சொல்லி இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேருக்கு நம்ம இஸ்லாத்தை சொல்லி இருக்கிறோம்? அடுத்த வீட்டுக்காரன் நம்மளை பார்த்து இஸ்லாத்துக்கு வருவானா, வந்திருக்கிறானா? அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைகள் இருக்கிறதா? இல்ல. அப்ப நம்ம வந்து பிறரை அழைக்கக்கூடிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஏன்னா சிறந்த சமுதாயம் அல்ல அந்த உம்மத்தை பார்த்து சொல்றானா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சிறந்த சமுதாயம் சொல்றான். அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம் ஒண்ணுதான், நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமரூன பில் மஹ்ரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் மனித குலத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட சமுதாயங்களில் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். எதனால சிறந்த சமுதாயம்? நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறிய. அப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது என்றால் நம்மோடு இருக்கக்கூடிய மக்களிடத்திலையும் அதை செய்யணும், நம்ம அடுத்து இருக்கக்கூடிய மக்களிடத்திலையும் செய்யணும். நம்ம வீட்டுக்கு அண்டை வீட்டு அடுத்த வீட்டாராக எத்தனை முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் என்னைக்காவது இஸ்லாத்தை நேசித்திருக்கிறார்களா? நம்ம அவர்களிடத்தில் இஸ்லாம் சம்பந்தமா என்னைக்காவது பேசியிருக்கிறோமா? அவர்கள் நம்ம இடத்துல இஸ்லாம் சம்பந்தமாக சந்தேகங்களை கேட்டிருக்கிறார்களா? ஆனா நம்ம அவர்களோட சேர்ந்து கோயில் குளத்துக்கு வேண்டாம் போயிருக்கிறோமே ஒழிய அவன்ல எவனும் நம்மளோட அவன் நம்மளோட சேர்ந்து ஒரு பள்ளிவாசலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. பள்ளிவாசலை கூட்டிட்டு போய் காட்டியிருக்கிற இன்னைக்கு எத்தனை முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் நீங்களுடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆசைப்படுறாங்க, பாக்குறாங்க, வியந்து போறாங்க. எங்களை கோயிலுக்கு உள்ளக்கே விட மாட்டாங்க. கருவறைண்டா எங்களுக்கு என்னன்னு தெரியாது, கற்பறைண்டா என்னன்னு தெரியாது. எங்களை எல்லாம் ஒரு ஓரத்துல நிப்பாட்டி ஆற ஆராத்தி எடுத்து என்ன செய்வாங்க, தொட்டு பொட்டு வச்சு விடுவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. தட்சணையை போட்டு நாங்க வந்துகிட்டு இருப்போம் மொழியே கோயிலினுடைய உள்ளரங்க உள்ளறை என்று எங்களுக்கு தெரியாது.
அப்ப பள்ளிவாசல்ல இவ்வளவு நெருக்கமாக, இவ்வளவு அந்யோன்யமாக, அவன் யார் இவன் யார் யார் என்று தெரியாம, அடிமை யார் எஜமான் யார் என்று தெரியாத அளவுக்கு, அது மாதிரி ஏழை யார் பணக்காரன் யார் என்று தெரியாத அளவுக்கு, கருப்பன் யார் வெள்ளையன் யார் என்று தெரியாத அளவுக்கு அவ்வளவு அந்யோன்யமா நெருக்கமா இருக்குது. இதுதான் உங்களுடைய வணக்கமா? இதைத்தான் உங்க இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு. இப்படி ஆச்சரியப்படக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, வியந்து பார்க்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஒருக்கா கூட ஒருத்தரையும் கூட்டிட்டு வரல. நம்ம ஆளுக்கு வந்து சுண்ணத்து பண்ணாட்டா பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னு சொல்லி எப்ப ஏழு வயசு பையலுக்கே சொல்றாங்க. சுண்ணத்து பண்ணாட்டா நீ என்ன செய்யக்கூடாது பள்ளிவாசல் சுண்ணத்து பண்ணியிருக்கான் உனக்கு ஓடுறான் அன்னைக்கு விரட்டி விடுறதான். அவன் என்னைக்கு தான் வருவான்? மௌத்தா போய் சந்துக்குள்ள கொண்டு வந்து பள்ளிவாசல் வைப்பாங்களா இல்லையா? அப்பதான் பள்ளிவாசலுக்கு வருவான். அதுக்கு இடையில பள்ளிவாசலுக்கு வரமாட்டான். இப்படி விரட்டி விடக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இவங்க எப்படி பிற மதத்தவர்களை உள்ள கூட்டிட்டு வருவாங்க? பிற மதத்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார்கள். போர் கைதிகளை கொண்டு போய் ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல கட்டி கட்டி போட்டார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒரு போர் கைதி யமாமா என்ற பகுதியில வந்து ஒரு பெரிய ஒரு கொடுங்கோன்மை செய்து கொண்டிருந்த ஒரு ஆட்சியாளன், ஒரு சிற்றரசன், அவன் பேரு சுமாமா. அவனை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா போய் பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அவன் அந்த குட்டத்தை அடக்கிட்டு ஆளை தூக்கிட்டு வாங்கண்டு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா உடனே சஹாபாக்கள் செஞ்சிருவாங்க. அவன் கொண்டு வரப்படுகிறான். கொண்டு வரப்பட்ட பள்ளிவாசலில் ஒரு தூணில் கட்டி வைக்கப்படுகிறான். கட்டி வைக்கப்பட்டு என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் அவனை நோக்கி பேசுறாங்க, சுமாமாவே இப்ப வந்து உன்னை கொண்டு வந்தாச்சு, இப்ப என்னது நீ என்ன கருதுற, நீ என்ன நினைக்கிற அப்படின்ட்டு. அவன் ரொம்ப அழகா தெளிவா சொல்றான், முகம்மதே, நீங்கள் என்னை கொல்வதாக இருந்தால் கொன்று விடுங்கள், அதற்கு முழு தகுதி இருக்கிறது. ஏன்னா நான் அவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கிறேன், அவ்வளவு ஆணவம் பண்ணியிருக்கிறேன், எல்லாம் செஞ்சிருக்கிறேன். கொல்வதாக இருந்தால் கொன்று விடுங்கள், ஆனால் என்னை நீங்கள் மன்னித்து விட்டால் நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன். உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த பக்கம் தான் பிரயாணம் வாணிபம் எல்லாத்துக்கும் போறாங்க, நான் எந்த ஒரு இடைஞ்சலும் தொந்தரவும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற கருத்தை சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுறாங்க. மறுநாள் வர்றாங்க, வந்து இதே கேள்வியை கேட்கிறான், சுமாமாவை நீ என்ன கருதுகிறாய்? ஏற்கனவே சொன்ன அதே பதில் தான், கொள்வதாக இருந்தால் கொன்று விடுங்கள், மன்னித்து விட்டால் நன்றி உள்ளவனாக இருப்பேன். போயிடுறாங்க ரசூலுல்லாஹ். மூணாவது நாள் வர்றாங்க, கேட்கிறாங்க, இதைத்தான் சொல்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவரை அவுத்து விடுங்க அப்படின்னு. அவுத்து விட்டவன என்ன தெரியுமா நடக்குது? போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல குளிச்சுட்டு ஓடி வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாரும் இல்லை, முஹம்மதாகிய நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீர்கள், நான் சாட்சி கூறுகிறேன். ரசூலுல்லாஹ் என்ன உபதேசம் பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல. ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டரை பாக்குறாங்க, ரசூலுல்லாஹ் அந்த மக்கள் இருக்கக்கூடிய கேரக்டரை பாக்குறாங்க, அந்த பழக்க வழக்கத்தை பாக்குறாங்க. அது போக இல்ல, அது போக அவர் சில செய்திகளை சொல்றாரு. முஹம்மதே, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலேயே எனக்கு அதிக வெறுப்பிற்குரியவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அது முஹம்மதாகிய நீங்கள் தான் இருந்தீர்கள். ஆனா இன்னைக்கு மிகவும் விருப்பத்திற்குரியவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நீங்கள் தாங்கிறார். என்ன ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் பண்ணாங்க? என்ன ரசூலுல்லாஹ் அவருக்கு உபதேசம் பண்ணாங்க? ஒண்ணுமே செய்ய கிடையாது. அப்ப எதை பார்த்துட்டு இந்த ஒரு ஈர்ப்பு வந்தது?
ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கேரக்டர், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வாழ்க்கை வழிமுறை, மக்களோடு மிக மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் அந்த மக்களோடு பழகக்கூடிய பழக்கம், மக்களுக்கு செய்யக்கூடிய உபதேசம், மக்களோடு இருக்கக்கூடிய நெருக்கம், எந்த விதமான பகட்டு பந்தா எதுவுமே இல்லாத ஒரு அழகான ஒரு வாழ்க்கை. அதை பார்த்தானே வந்தாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, உங்களுடைய ஊர் தான் உலகத்தில் எனக்கு மிகவும் வெறுப்பான ஒரு ஊர், ஆனா இன்னைக்கு மிகவும் விருப்பமான ஒரு ஊராக அந்த மதீனா இருக்கிறது சொல்றாரு. அப்படி அம்படையும் சொல்றாரு, எல்லாமே எனக்கு வெறுப்பாக இருந்தது, நீங்க இருக்கக்கூடிய உங்களுடைய காலடி தடம் சுவடே எனக்கு வெறுப்பாக, அசிங்கமாக, அருவருப்பாக இருந்தது, மொத்த கருத்து. ஆனா இன்னைக்கு அனைத்தும் எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்றால், அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரச்சாரம் எப்படி அமைந்தது? எத்தனை லட்சம் பேர் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்கள். ரசூலுல்லாஹை சுத்தி கூட்டம் கூட்டமாக தேனீக்கள் எப்படி தேன் அடையை மொய்க்கிறதோ அந்த மாதிரி எப்படி மொய்த்தார்கள்? ஏன் மொய்த்தார்கள்? அவர்கள் செய்த அந்த உபதேசம், குர்ஆனிய உபதேசம், வஹீயினுடைய உபதேசம், அதற்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை அமைத்தார்கள். அப்ப அந்த வழிமுறையை, வாழ்க்கை நெறிமுறையை நாம முதல்ல செய்யணும். நம்மளை அடுத்து இருக்கக்கூடிய நம்மளுடைய சக சகோதரர்களிடத்துல சொல்லணும். அதுபோக நம்மளை அடுத்து இருக்கக்கூடிய அண்டி இருக்கக்கூடிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு என்ற ஒரு மாநாடு, பிரம்மாண்டமான மிகச் சிறப்பான ஒரு மாநாடை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுல வந்து என்ன செய்யுங்க, அதிகம் அதிகமாக கூட்டத்தோட குடும்பத்தோட வந்து கலந்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட அடுத்து இருக்கக்கூடிய பிற மத சகோதரர்களையும் கொண்டு வந்து சேருங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.